அன்பிற்கினிய நண்பரே, வணக்கம். வாழிய வளமுடன். நீங்கள் சுவைத்து மகிழத்தக்க வகையில் பல்சுவை காணொலிகளை தமிழ்ப்பணி மன்றம் வலையொலி ஓடை யூடியூப் சேனல் அளித்து வருகிறது. அந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணி அடையாளத்தையும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சொடுக்கி தமிழ்ப்பணி மன்றம் வலையொலி ஓடையில் யூடியூப் சேனல் உறுப்பினராகுங்கள். அத்துடன் கட்டை விரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவையும் நல்குங்கள். உங்கள் மேலான கருத்துக்களையும் பதிவு செய்வதை அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். இலக்கிய அறிமுகம். மனோன்மணீயம் காப்பியம். பாண்டிய நாட்டு இளவரசி மனோன்மணி பற்றிய புனை காவியம். மனோன்மணீயம் ஒரு கவிதை நாடகம். இதை இயற்றியவர் பேராசிரியர் பெ. சுந்தரம்பிள்ளை. திருவனந்தபுரம் அரசர் கல்லூரியில் மெய்ப்பொருளியல் பிலாசபி துறை பேராசிரியராக பணிபுரிந்த இவர் 26/4/1897 அன்று தனது 42ஆம் அகவையில் காலமானார். இவரது நினைவை போற்றும் வகையில் தமிழக அரசு நெல்லை பல்கலைக்கழகத்திற்கு மனோன்மணீயம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் என்று இவரை பெயரைச் சூட்டி பெருமைப்படுத்தியுள்ளது. மனோன்மணீயம் நாடக காப்பியத்தின் கதை சுருக்கம் வருமாறு. பாண்டிய நாட்டு மன்னன் சீவகன் கள்ளம் கபடு அறியாத அருங்குணச்செம்மல். அவனது தலைமை அமைச்சர் பெயர் குடிலன். சூழ்ச்சி திறனும் தீய குணங்களும் படைத்தவன். மன்னனிடம் நல்லவன் போல் நடித்து அவனை தன்வயப்படுத்தி கொண்டான். மன்னனை கவிழ்த்துவிட்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று திட்டம் தீட்டி செயல்படலானான். இதற்கு முதற்படியாக பாண்டிய நாட்டின் தலைநகரை மதுரையிலிருந்து நெல்லைக்கு மாற்றி அங்கு கோட்டை கொத்தளங்களை உருவாக்கினான். பாண்டிய மன்னன் சீவகனின் குலகுரு சுந்தர முனிவர். குடிலனின் நடவடிக்கைகளில் ஐயம் கொண்ட அவர் நெல்லைக்கு தன் குடியிருப்பை மாற்றிக்கொண்டு மன்னனுக்கு பாதுகாப்பாக இருக்க துணிந்தார். நெல்லை அரண்மனையில் சுந்தர முனிவருக்கு தனி அறை ஒதுக்கப்பட்டது. பாண்டிய மன்னன் சீவகனின் மகள் மனோன்மணி, அவளது தோழி வாணி. நடராசன் என்னும் நற்குண நம்பி மனோன்மணியின் தோழி வாணியை காதலித்தான். நடராசனின் தந்தை சகடன். இவர் தனது மகளை நடராசனின் தங்கையை தலைமை அமைச்சர் குடிலனின் மகன் பலதேவனுக்கு மணம் செய்வித்து அதன் மூலம் தனக்கு செல்வத்தையும் செல்வாக்கையும் தேடிக்கொள்ள விரும்பினார்.
இந்த சூழ்நிலையில் சேர நாட்டு மன்னனான புருஷோத்தமனை கனவில் கண்டு மயங்கிய மனோன்மணி அவன் மீது காதல் கொண்டாள். சீவகனின் குலகுருவான சுந்தர முனிவர் புருஷோத்தமனிடம் தூதுவனை அனுப்பி அவனது இசைவு பெற்று அவர்கள் திருமணத்தை நடத்திடலாம் என்று பாண்டிய மன்னன் சீவகனிடம் கூறினார். தூதனாக அனுப்ப மனோன்மணியின் தோழி வாணியின் காதலன் நடராசனே சிறந்தவன் என்பதையும் எடுத்துரைத்தார். இதை அறிந்த சூழ்ச்சிக்கார குடிலன் தன் மகன் பலதேவனை தூதுவனாக அனுப்பிட சீவகனிடம் பேசி இசைவு பெற்றான். பலதேவன் தூதுவனாக புருஷோத்தமனிடம் சென்று அவனை வேண்டுமென்றே சினப்படுத்தி பாண்டிய நாட்டின் மீது போர் தொடுக்கச் செய்துவிட்டான். சேர நாட்டு படைகளுக்கும் பாண்டிய நாட்டு படைகளுக்கும் இடையில் நெல்லையில் போர் ஏற்பட்டது. பாண்டியன் சீவகனின் படைகள் தோல்வியின் விளிம்பில் நின்றன. சீவகன் உயிரை இழக்கும் நிலை உருவாயிற்று. நடராசனின் நண்பன் நாராயணன் என்னும் வீரனால் சீவகன் காப்பாற்றப்பட்டான். ஆனால் நாராயணனால் தான் பாண்டிய நாட்டு படைகள் தோல்வியை தழுவும் நிலை ஏற்பட்டது என்று குடிலன் மன்னனிடம் திரித்து கூறினான். குடிலனின் பேச்சை நம்பிய சீவகன் நாராயணனை கழுவில் ஏற்ற உத்தரவிட்டான். ஆனால் சுந்தர முனிவரின் தலையீட்டால் கழுவேற்றம் தள்ளி வைக்கப்பட்டது. சுந்தர முனிவர் அரண்மனையில் இருந்த தன் அறையிலிருந்து கோட்டைக்கு வெளியே செல்ல சுரங்கப்பாதை ஒன்றை மிகவும் கமுக்கமாக அமைத்திருந்தார். இந்த சுரங்கப்பாதை பற்றிய செய்தியை சீவகனிடம் அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் மன்னனிடமிருந்து குடிலன் இதை அறிந்து கொண்டான். நள்ளிரவு வேளையில் குடிலன் சுரங்கப்பாதை வழியாகச் சென்று கோட்டைக்கு வெளியே படைகளுடன் தங்கியிருந்த சேர மன்னன் புருஷோத்தமனை சந்தித்து சுரங்கப்பாதை பற்றிய செய்தியை அவனிடம் சொல்லி தன்னுடன் வந்தால் போரே இல்லாமல் மன்னன் சீவகனை சிறைப்படுத்தி விடலாம் என்று கூறினான். சீவகன் அழிந்துவிட்டால் அவன் மகள் மனோன்மணியை எளிதாக தன் மகன் பலதேவனுக்கு மணம் முடித்து வைத்து விடலாம். அத்துடன் புருஷோத்தமன் தயவால் பாண்டிய நாட்டுக்கு மன்னனாகிவிடலாம் என்பது குடிலனின் எண்ணம். மனோன்மணி போலவே புருஷோத்தமனும் அவள் மீது காதல் கொண்டிருந்தான். குடிலன் பாண்டிய நாட்டை காட்டிக் கொடுக்க முன் வந்ததை ஏற்காத புருஷோத்தமன் குடிலனை தலையிட்டு, அதாவது கைது செய்து அழைத்து கொண்டு சுரங்கப்பாதை வழியாகவே சீவகனின் அரண்மனைக்குள் நுழைந்தான். சீவகனின் அரண்மனைக்குள் வந்த புருஷோத்தமன் குடிலனின் சூழ்ச்சிகளையும் திட்டங்களையும் சீவகனிடம் எடுத்துரைத்தான். சுந்தரமுனிவர் அங்கு தோன்றி நடந்தவற்றை விளக்கி சீவகனின் மனமயக்கம் தெளிவித்தார். புருஷோத்தமன் மனோன்மணி திருமணம் சுந்தரர் வாழ்த்துக்களுடன் இனிது நிறைவேறியது.
நண்பரே, காணொலியைக் கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடையில், அதாவது தமிழ்ப் பணி மன்றம் யூடியூப் சேனலில் உறுப்பினராக சேர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வாழிய நீங்கள் வளமுடன் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.